ஆளுநர் RN ரவிக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் வரும் பிப்ரவரி 4ஆம் தேதியன்று இறுதி விசாரணை நடைபெறும் என உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசு சார்பில் அனுப்பப்பட்டுள்ள மசோதாக்களை கிடப்பில் வைத்திருக்காமல் ஒப்புதல் அளிக்க ஆளுநர் RN ரவிக்கு உடனே உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இதற்கிடையே சென்னை பாரதியார் உள்ளிட்ட பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் பதவிக்காலம் நிறைவடைந்ததை அடுத்து புதிய துணைவேந்தர்களை நியமிப்பதற்கான தமிழக அரசின் தேடுதல் குழுவில் பல்கலைக்கழக மானியக் குழுவின் உறுப்பினரையும் சேர்க்க வேண்டும் என தமிழக அரசுக்கு ஆளுநர் RN Ravi குறுக்கீடு தொடர்பாக மற்றொரு ரிட் மனுவையும் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்தது. இதன் மீதான வழக்கு விசாரணை இன்று நடைபெற்றது. அப்போது இருதரப்பு வாதங்களை கேட்டறிந்த நீதிபதிகள் இந்த வழக்கின் விசாரணை வரும் பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுவதாகவும் அன்றைய தினமே இந்த வழக்கின் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.